அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் முன்னாலே காட்டு மிருகங்களும் பறவை இனங்களும் கடலில் மீன்களும் ஒன்றுக்கொன்று அன்பாக பேசிக் கொண்டிருக்கும். கழுகு மீனிடம் வந்து கரையில் நடக்கிற செய்திகளை எல்லாம் சொல்லும். மீன் கழுகுக்கு கடலில் நடக்கிற செய்திகளை எல்லாம் அறிவிக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்த பொழுது கழுகு மீனிடத்தில் வந்து சொன்னது, இன்றைய தினம் ஒரு படைப்பு படைக்கப்பட்டது. அதை நான் பார்த்தேன். என்னை என்னுடைய கூட்டில் நின்றும் உன்னை கடலில் நின்றும் புறப்பட வைக்குமே அப்படிப்பட்ட படைப்பு என்று சொல்லியது.
பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய படைப்பு நிரப்பமாகி அவருக்கு உயிர் கொடுக்கப்பட்ட பின்பு அவர் காதுகளில் குத்தி, காதுக்கு மேலேயும் குத்தி, மாணிக்க மரகதத்தினால் ஆன காதணிகள் போட்டு, கையிலே காப்பும் போட்டு, விரலில் மோதிரம் இட்டு, இடையில் அரைஞான் கட்டி, சுவர்க்கத்துடைய ஆடைகள் உடுத்தி, பலவகையான அழகுகள் சேர்த்து அழகாக்கப்பட்டார். அவர் பற்கள் பொழுதுடைய ஒலிவைப் போன்று ஒலிவு பிரகாசிக்கும்.
அவர் நெற்றியில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகு என்னும் ஒளி பதினான்காம் இரவு நிலவு போல இருக்கும். அவர் அழகாகப்பட்டு சொர்க்கத்துடைய பல்லக்கு மேல் ஏறி மலாயிக்கத்துக்கள் அந்த பல்லக்கை சுமந்து கொண்டார்கள்.